Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா kitchen cleaning video தான் அண்டு ஆர்கனைசேஷன் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா க்ளீனிங் kitchen ஆர்கனைஸ் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம சின்ன கிச்சனை வந்து எப்படி வந்து அழகாக வச்சுக்கலான்றது நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன செய்கிறோன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்தலாம். இப்போ ரைட் சைடில் வந்து வச்சிருக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைட் சைடில் தான் நான் வந்து யூஸ் பண்ணுற பொருள் எல்லாத்தையுமே ரைட் சைடு தான் வச்சுப்பேன். இப்போ இந்த பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது, எண்ணெய் படிஞ்சு இப்போ பிசு பிசுன்னு இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த இந்த பேஸ்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து செட் பண்ணி ஈஸியாக வச்சுக்கலாம். நம்மளோட எந்த ஷேப் நம்ம எந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அதுக்கேற்ற போல் வச்சுக்கலாங்க. இப்போ என்னோடய kitchen பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால நான் வந்துட்டு இது வந்து டபுளாக வந்து யூஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். உங்களோட kitchen கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா நீங்கள் அப்படியே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு செட் ஆகலை, அதனால நான் வந்து ரெண்டு லேயராக வச்சு ஒரு பக்கத்தில் ஒரு லேயராக வச்சு யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு லேயராக வச்சு செட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து இந்த மூலையில் வச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மசாலா அந்த டப்பாவெல்லாம் நம்ம வந்து முதல்ல இந்த வாஷ் பேஷனில் வந்து போட்டுட்டு நம்ம வந்து கழுவ போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம திறந்து விட்டுட்டு, அதாவது நம்ம வந்து ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுடுங்க. அந்த மாதிரி ஊற விட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு, அதில் இருக்கிற மசாலாக்காரெல்லாம் நல்லா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கையில் நம்ம வந்து ஊற வச்சுட்டு தேய்ச்சி கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக வந்து கழுவி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து தேய்ச்சிட்டு கிடக்கணுன்ற அவசியம் இருக்காதுங்க. இப்போ இதை போல் நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம ஊறிட்டு அப்படின்னா நீங்கள் தண்ணியெல்லாம் வந்து வடித்து விட்டுடலாம் ஈஸியாக வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல் வழக்கமாக வந்து நம்ம சோப்பு போட்டு கழுவிக்கலாங்க. இப்போ என்னோடய கிச்சனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நான் வந்து அந்த மாதிரி மசாலா டப்பாலாம் அதிகமாக யூஸ் பண்ணலை. நான் இருக்கிற டப்பாவே இது மட்டும்தாங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் நம்ம வந்துட்டு கழுவி எடுத்துக்க போகிறோம். நான் இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னா நான் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா வீடும் வந்து கொஞ்சம் சரியாக எனக்கு வந்து அந்த பெயிண்டிங்கு இதெல்லாம் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. அதனால் என்னால் அந்த ஃபுல் வீடியோ வந்து கிச்சனில் வந்து போட முடியல. நான் வந்து இன்றைக்கி washing video and organise video மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், போடுறேன். அதனால் இப்போ வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து kitchen முழுக்க காட்டணும்னு ஆசை தான். ஆனால் kitchen பார்க்குறதுக்கு சரியில்லை, கொஞ்சமாக தான் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு வரேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இப்போ அந்த கண்ணாடி பாட்டில்லாம் வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல வச்சுக்காதீங்க, சீக்கிரமாக வந்து உடஞ்சிருச்சுன்னா காலில் வந்து பொத்துடும். இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று எடுத்துக்கோங்க, அன்னக்கூடிய அதில் வந்து கவுத்து வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணிலாம் வந்து நமக்கு ஈஸியாக வந்து வடிஞ்சு வந்துடும். உங்கள்கிட்ட வெயில் இருந்துச்சு, காய வைக்க இடம் இருந்துச்சுன்னா அப்படியே கூடையோட தூக்கி கொண்டு போய் வச்சுருங்க, அது சீக்கிரமாக வந்து நல்லா காஞ்சிரும். இப்போ என்கிட்ட பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எனக்கு வெயில் வந்து இல்லாததுனால நான் வீட்டுக்குள்ளேயே ஃபேன் போட்டு அப்படியே விட்டுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால நான் தொடச்சி திரும்பவும் ஃபேனில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே வந்து சூப்பராக நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இந்த மசாலா டப்பாவில் நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவி எடுத்து காய வச்சு இப்போ வச்சாச்சு. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற வேலை தாங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒன்றா ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம மசாலா டப்பிலாம் வந்து அப்பப்போ நான் வந்து 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நம்மளால் அந்த டப்பாவை எடுத்து நம்ம வந்து ஒரு பொருள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டப்பாலாம் டஸ்ட்டு படிஞ்சு நல்லா அதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு இந்த கரைகள்லாம் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குங்க. அதனால் கிச்சனும் பார்த்தா அந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதனால் நம்ம பாக்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த kitchen உள்ள பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து எல்லோரும் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளோட kitchen வந்து சின்னதாக இருக்கும். அந்த கிச்சனில் எப்படி நம்ம வந்து அந்த பொருளெல்லாம் அழகாக வச்சு யூஸ் பண்ணிக்கலான்றதையும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட கிச்சனில் தான் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்னோடய kitchen பார்த்திங்கன்னா சின்ன kitchen தான். நான் வச்சுருக்கிற பொருள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் வந்து எப்படி எந்த சைடு வச்சுக்கணுன்றது நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலாலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் என்கிட்ட கண்டெய்னர் இல்லாதனால நான் ஒரே கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம தனி டப்பா போட்டு தேடி வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நான் வந்து அந்த நெய் ஊற்றி வைக்கிற டப்பாவில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ கல்லுப்பு பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ வாங்கிக்கிட்டு இருக்கணும். அதனால் நான் 2 பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிட்டேன். எப்போவுமே நம்ம வீட்டில் குறையாமல் இருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா இந்த உப்பு மட்டும்தான் குறையாமல் இருக்கணுங்க. அதாவது நம்ம வீட்டில் எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த கல்லுப்பு. இப்போ சால்ட்டு பாக்கெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதையும் கொட்டிடுறேன். அது கூட ஒரு அரை பாக்கெட் இருந்துச்சு, அது போன மாதம் வாங்கிட்டு வந்தது. இப்போ இதோடு சேர்த்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. நம்ம இப்போ ஸ்டோர் பண்ணி வச்ச அந்த பொருளெல்லாம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் அந்த வைக்கிற பொருள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். கீழ் ரேக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பாக்ஸை வச்சு ஒரு டப்பா வச்சு என்னால் எடுக்க முடியலை. அதனால் வெங்காயம் பூண்டு வந்து இங்கே கொட்டிட்டேன். இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைட் சைடில் மசாலா டப்பி, கடுகு, மஞ்சள் தூள் இந்த மாதிரிலாம் நான் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. அதாவது கீழே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பிசு பிசுப்பு அந்த எண்ணெய் கரை இதெல்லாம் படியுன்றதுக்காக ஒரு நம்ம துணி வந்து பாக்ஸ் வச்சுருப்போம். அந்த பாக்ஸை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பாக்ஸில் வந்து நம்ம தேவைப்படுற பொருள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபுட் கலர்ஸ் எல்லாம் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலையும் வந்து ஊற்றி சிந்தி ஒரு மாதிரி கரகரையாக ஆகிடும். அதனால் ஃபுட் கலரை மட்டுமே ஒரு டப்பாவில் போட்டு மூடி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாம் குட்டி குட்டி அந்த பொருளெல்லாம் வந்து அங்கங்கே வச்சுட்டு தேடிட்டு கிடப்போம். அந்த மாதிரி இருக்கையில் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்ச இந்த உப்பையும் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் தான் நான் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய், உப்பு, அதாவது சால்ட்டு, நம்ம மசாலா, ஸ்பைசஸ் இது எல்லாத்தையுமே வந்து ரைட் சைடில் தான் நான் வச்சுக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக இந்த இடத்துல எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு மணி பிளான்ட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இங்கே வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் அங்கேயே வச்சுட்டேங்க நான். இப்போ மஷ்ரூம் வந்து வாங்கிட்டு வந்தால் அந்த பாக்ஸை வந்து தூக்கி போடுறதுக்கு எனக்கு இல்லை. அதை வந்து என்ன பண்ணேன், டபுள் டேப் போட்டு ஒட்டி இந்த இடத்துல வந்து நான் ஒட்டிக்கிட்டேன். ஏன் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி இந்த டப்பாவெல்லாம் வந்து இது எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டு கிடக்கிறதா இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பார்வையிலே எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது போல் ரெண்டு பாக்ஸையும் நான் வந்து கீழே போடாமல் இது மாதிரி வந்து யூஸ் பண்ணுறேன். பெருங்காய டப்பா அண்டு நம்ம வந்து தேன் டப்பா அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதாவது வந்து லேசான டப்பா வைங்க, இல்லைன்னா விழுந்துடும். இப்போ நான் வந்து இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு வந்து நான் வேறு இடத்துல வச்சுருந்தேன். இப்போ நம்ம வாஷ் பேஷனுக்கு மேலே தான் வச்சுருக்கோம். ஏன் அந்த மாதிரி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கும்போது தண்ணி வந்து கொட்டி கீழெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டுது. அதனால நம்ம வந்து இந்த வாஷ் பேஷனுக்கு மேலே வச்சுட்டோம் அப்படின்னா கழுவி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடிஞ்சு வந்து நல்லா கரெக்டாக வந்து இந்த வாஷ் பேஷனில் ஊற்றிரும். இப்போ நம்ம பாத்திரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போட்டு கழுவ முடியாது. அதனால் இந்த வாஷ் பேஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கழுவ முடியும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தை எடுத்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பாத்திரத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை வந்து ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிருங்க. நம்ம வந்து ஒரேடியாக வந்து கழுவ உங்களுக்கு வசதியாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஒரேடியாக வந்து எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாத்திரத்தை வந்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் வந்து அதிக பாத்திரத்தை போட்டு ஒரேடியாக வந்து கழுவ முடியாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி எடுத்துகிட்டு அடுத்து வந்து செகண்ட் இயர் வந்து பாத்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு நான் ஊற வச்சுருங்க. இப்போ ஊறிட்டே இருக்கட்டும். நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதை வந்து அப்படியே தண்ணி வடிகிற அளவுக்கு நம்ம விட்டுடலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தொடச்சிட்டு க்ளீனாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டேன். இப்போ இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சிருக்கேன். கீழே வேறு ரெண்டு கூடை இருக்குது, இருந்தாலும் அதை காட்ட முடியல. அதனால் நான் வந்து இதை மட்டுமே காட்டிக்கிறேங்க. இப்போ நம்ம குட்டி குட்டி பாத்திரத்துலேருந்து பெரிய பாத்திரம் வரைக்கும் எல்லாத்தையும் கழுவி முடிச்சாச்சு. நம்ம பொங்கல் என்ன அப்படின்னாலே எல்லாத்தையும் நம்ம வந்து வீட்டில் இருந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே கழுவி தான் வச்சாகணும். அதனால் வந்து நான் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி எல்லா பொருளுமே கழுவிடலாம் அப்படின்ற மாதிரி எல்லா பொருளுமே கழுவிட்டேங்க. இப்போ இதை வந்து ஸ்டோர் பண்ணுற வேலை தான், இதை ஆர்கனைஸ் பண்ணுற வேலை தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து அழகாக எடுத்து மேலே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்பயாவது ஒரு முறை யூஸ் பண்ணுற பொருளாக நான் அந்த ரெண்டாவது ரேக்கில் வச்சுப்பேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே மூடி போட்டு தான் வச்சுருப்பேன். ஏன்னா அப்படியே எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு அப்படியே கவுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்க கொள்ள ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அந்த மூடியை அந்த தனித்தனியாக நம்ம தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம செட்டாக மூடி போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம் இல்லையா? இது கண்டிப்பாக அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ் பண்ணுறப்ப நம்ம எடுத்துப்போம். அடுத்து ஒரு வந்து பேஷன் ஒன்று வச்சுட்டு சின்ன பிளேட் ஒன்று வச்சுட்டேன். அது மேலே வந்து நம்ம குழம்புலாம் ஊற்றி வைக்கிற அந்த குட்டி குட்டி பவுல்ஸ்லாம் நான் வந்து வச்சுருக்கேன். அதாவது எல்லாத்துக்குமே நான் மூடியோடு தான் வச்சுருக்கேன். இப்போ இது நமக்கு தேவைப்படும் போது அப்படியே வந்து நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அந்த பிளேட்டை இழுத்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம அந்த மிக்சிலாம் அதிகமாக யூஸ் பண்ணுற வேலை இருக்குது, அதனால நான் அப்படியே வச்சு இழுத்துக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி பவுல்ஸ்லாம் அங்கங்கே தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு கூடையில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எடுத்துடலாங்க. இப்போ இந்த கம்பி பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து இது வாட்டர் வந்து இதில் நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா எனக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து தோசைக்கல், அதாவது நம்ம நான்ஸ்டிக்கு இந்த ஃபேன் தவா இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கண்ணாடி பவுல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏன் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அதிகமாக வந்து யூடியூப் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வைக்கும்போது தண்ணி வந்து சிந்துது இல்லையா, அதனால் இதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கழுவி வச்ச உடனே தண்ணி எல்லாம் கீழே வந்து இந்த வாஷ் பேஷனில் வந்து ஊற்றிரும். அதனால் வந்து கரெக்டாக இந்த இடம் எனக்கு செட் ஆயிருச்சு. அதனால் நான் வந்து இங்கே வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ எனக்கு வந்து ரொம்பவே அந்த இடம் வந்து ரொம்பவே வசதியாக இருக்குது கழுவி வைக்கிறதுக்கு. அதிகமாக யூடியூப்பில் யூஸ் பண்ணுற பொருள் இந்த பொருள் தாங்க. இது கழுவி கழுவி வச்சோம் அப்படின்னா நமக்கு தண்ணியில் நல்லா வடிஞ்சு ஈஸியாக வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக விழுந்துடும். இப்போ நம்ம கிளாஸ் எல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சதுல இந்த பொருள் தாங்க. நம்ம சின்ன சின்ன கரண்டி, இந்த வடிகட்டி, இந்த ஃபில்ட்ரு, இந்த இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வச்சுக்கிட்டு தேடிட்டு கிடப்போம். தேடவே முடியாது, கண்ணுக்கு வந்து அந்த நேரத்துக்கு தெம்படாது. நம்ம அவசரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறப்ப அப்படியே வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ், வேஸ்ட்டு பாக்ஸ் இருந்துச்சு வளையல் வச்சு நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளோட சிங்க்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து இந்த மாதிரி க்ளீனிங்காக வந்து வச்சுப்பேன் நான். நம்ம க்ளீனிங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு துர்நாற்றம் அந்த அளவுக்கு வராது, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் வீடு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட மசாலா டப்பாலாம் வந்து ஒரு 2 ரேக்கில் வந்து நான் கழுவி இந்த டப்பா எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. நான் வாடகை வீடுன்றதுனால நான் வந்து அதிகமாக எதையும் பண்ணலை. பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னதுனால நான் வந்து வால் பேப்பர்லாம் வாங்கி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணலை.
நம்மளோட கிச்சனில் பார்த்தீங்கன்னா எல்லா சில்வர் பாத்திரத்தையும் நான் வந்து கழுவி இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போ எல்லா பாத்திரத்தையும் நான் கம்ப்ளீட்டாக கழுவி முடிச்சுட்டுங்க. மறக்காமல் நீங்களும் வந்து இந்த பொங்கல் வேலையை ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தை கழுவுனாலே நம்ம ஈஸியாக சட்டுன்னு நம்மளோட வேலையை முடிச்சு எடுத்துடலாங்க. இப்போ வந்து நான் cleaning video and organise video உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய். எதை குறை இருந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.